வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கு சாயல்குடியில் ஒயிட் சிமெண்ட் அடிக்கிற வேலையை ஆரம்பிச்சாச்சு. பூச்சி வந்து கம்ப்ளீட்டாக முடிந்தது. இன்றைக்கு பெயிண்டர் வந்து உள்ளே வந்துட்டாங்க. நம்ம டைல்ஸ் ஒட்டுவதுக்கு முன்னாடி ஒரு கோட்டு வந்து ஒயிட் சிமெண்ட் அடிக்கணும். அதுக்காக இன்றைக்கி Virudhunagarலேருந்து நமக்கு ரெகுலராக வர்ற ஆட்கள் தான் வந்திருக்கிறாங்க. எல்லாமே Virudhunagarல இருந்து தான். சுவர் நல்லா சுரண்டிட்டு நல்லா நனைச்சிட்டு ஒயிட் இன்றைக்கி அடிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம டைல்ஸ் ஒட்டுவதுக்கு முன்னாடி ஒரு கோட்டு வந்து ஒயிட் சிமெண்ட் அடிச்சிடணும். அடிச்சுட்டு டைல்ஸ் ஒட்டிட்டு அதுக்கு பிறகு நம்ம ப்ரைமர் அடித்து கலர் அடிக்கலாம். ஏன் அப்படின்னா தண்ணி வந்து நம்ம நனைக்கணும், சோறை நல்லா நனைக்கணும். டைல்ஸ் ஒட்டின பிறகு ஒயிட் சிமெண்ட் அடித்தோம்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இது ஆரம்பத்திலே செய்ய வேண்டிய வேலை. ஒயிட் சிமெண்ட்டு அடிச்சுட்டு ஒரு நாளைக்கு நல்லா நனைச்சி விட்டுறணும் நல்லா. இதுவும் சிமெண்ட்டு தான், அது கருப்பு சிமெண்ட்டு, இது ஒயிட் சிமெண்ட்டு. ஓகே, இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு 2 டேஸில் வந்து கம்ப்ளீட்டாக ஒயிட் சிமெண்ட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு அடுத்து டைல்ஸ் பார்த்து வாங்கி அதுக்கு பிறகு டைல்ஸ் ஒட்டுற வேலை எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சாயல்குடியில் வேலையை நடத்தி முடிப்போம். ஓகே.